bigg boss நேயர்களுக்கு வணக்கம். நம்ம கூட்டத்தில் ஒரு கருப்பு ஆடு, அந்நிய சக்தி, அந்த தீய சக்தி யார் அப்படின்றத நம்ம முத்துக்குமரன் கண்டுபிடிச்சிருக்காரு. ஏண்டா நாயே, நீ எந்த இடத்துல எப்படி டைப் டைப்பான்னு முகத்தை மாத்துவ எனக்கு தெரியாதா அப்படின்ற மாதிரி நம்ம விஷாலோட முகத்திரையை கிழிச்சிருக்காரு முத்துக்குமரன். அது என்ன சம்பவம் அப்படின்றத பார்ப்போம். ஸோ டாஸ்க்லாம் முடிச்சதுக்கப்புறம் மஞ்சரி அண்ட் முத்துக்குமரனுக்குள்ள ஒரு சின்ன கான்வர்சேஷன் போயிட்டு இருக்கு. ஸோ முத்துக்குமரன் விஷால் அண்ட் அருணை பற்றி சொல்கிறாங்க, அவங்க எப்படி வந்து ஒரு ஃபேக் கேம் தாக்கிட்டு ஆடிட்டு இருக்காங்க அப்படின்றத. ஏன்னா இந்த டம்மி பாவா, குரூப்ல டூப் இந்த மாதிரி எல்லாம் வந்து அவார்ட்ஸ் கொடுத்தாங்க இல்லையா, அந்த டைம் இந்த டம்மி பாவான்றதை யாரும் கொடுக்க யோசிச்சாங்க, முத்துக்கிட்ட கொடுக்க சொல்லியிருக்காரு நம்ம விஷால். பட் இதை வந்து கொடுக்கறதுக்கு மற்றவங்களாம் யோசிக்கும் போது முத்துக்குமரன் நினைச்சாராம், இப்போ இது என்ன, இது ஒரு டாஸ்க்கு, இதில் பண்ணுறதுல என்ன இருக்குது, இவனுங்களாம் பயந்துட்டு இருக்கானுங்க, இந்த கேம் இப்படி தான் ஆடணும்னு சொல்லி நான் கொடுக்கலான்னு வந்து அக்செப்ட் பண்ணிக்கிட்டேன், முத்து கொடுக்கலாம் அப்படின்னு சொல்லிட்டாரு. ஆனால் இதை ஹோஸ்டிங் பண்ணது யாருன்னா நம்ம விஜய் விஷால். ஸோ ஹோஸ்ட் பண்ணும்போது அவர் எப்படி சொல்லியிருப்பாருன்னா, இந்த டம்மி பாவாவை ஜாக்லினுக்கு கொடுக்கறதுக்கு முன் வந்து ஆர்வத்தோடு கொடுக்குற நம்ம முத்துக்குமரன் அப்படின்னு சொல்லியிருப்பாரு. ஸோ இவ ஆசைப்பட்ட மாதிரி ஒரே கல்லில் ரெண்டு மாங்காய் அடிச்சுட்டான். ஆனால் அந்த வார்த்தை ஆப்பனண்ட்டை எவ்வளோ ட்ரிகர் பண்ணும், அதாவது நம்மளை டம்மி பாவான்னு இவன் கொடுக்கணும்னு ஆசைப்பட்டிருக்கான் அப்படின்னு ஜாக்லினுக்கு முத்துக்குமரன் மேலே கோபம் வரணும் இல்லையா, அதை தான் விஷால் பண்ணியிருக்காரு. அதாவது அவனுக்கு ஜாக்லினுக்கு டம்மி பாவா தான் கொடுக்கணும், அவளை டீக்ரேட் பண்ணணுன்ற ஆசை. ஸோ ஜாக்லின் அடிச்சாச்சு. இன்னொன்று, முத்துக்குமரன் இதை கொடுக்கணும், வற்புறுத்தி இதை ஜாக்லினுக்கு கொடுக்கணும்னு ஆசைப்பட்ட முத்துக்குமரன் அப்படின்னு சொல்றான். ஸோ ஒரு பாயிண்ட்ல ஜாக்லினே காலி, இன்னொரு பாயிண்ட்ல முத்துக்குமரன் தான் இதை இந்த இடத்துல இந்த அவார்ட் கொடுக்க ஸ்ட்ரெஸ் பண்ணா அப்படின்ற மாதிரி நம்மளை போட்டு கொடுக்க ட்ரை பண்றான். ஸோ அவனோட இன்டென்ஷன் என்னன்றதை நான் புரிஞ்சுக்கிட்டேன் அப்படின்ற மாதிரி சொல்றாரு. ஸோ அவர் ரொம்ப வருத்தப்பட்டாராம். ஏன்னா இப்போ நம்ம முதுகுல ஒருத்தன் குத்துறான் அப்படின்னா நம்ம நண்பனா இருந்தா அவன் குத்தும் போது தான் நமக்கு ரொம்ப வலிக்கும். ஸோ நீங்க ஏன் இப்படி பண்ணீங்க அப்படின்னதுக்கு விஷால் சொல்லியிருக்காரு, நாங்களும் இந்த மாதிரி இண்டஸ்ட்ரியில நிறைய பேர் முதுகுல குத்துறதெல்லாம் பார்த்துருக்கோம், எங்களுக்கு அது பழகிருச்சு, இவ்வளோ நாள் இண்டஸ்ட்ரியில இருக்கோம், இதெல்லாம் பார்த்து எங்களுக்கு பழகிருச்சு, உனக்கும் பழகிரும் அப்படின்ற மாதிரி சொன்னாங்களாம். ஸோ அது அவருக்கு ரொம்ப பெரிய வருத்தமாயிடுச்சாம். இப்போ உனக்கு ஒருத்தன் துரோகம் பண்றான், தப்பு பண்றான் அப்படின்னா நீ அதை வந்து இன்னொருத்தனுக்கு பண்ணுனா அது சரின்ற ஆயிருமா? உனக்கு ஒருத்தன் தப்பு பண்ணானா நீயும் அதே தப்பை போய் பண்ணிட்டு இருக்க, நீ நல்லது பண்ணணும், அதை விட்டுட்டு அவனுங்க பண்ண தப்பு எனக்கு பழகிருச்சு, அதே மாதிரி நானும் உனக்கு தப்பு பண்ணுவேன், நானும் உனக்கு முதுகுல குத்துவேன்னு சொல்றது எந்த விதத்துல நியாயம்? ஸோ இவனுங்க யாரு என்ன, இவனுங்க கேம் பிளே என்ன அப்படின்றத நான் புரிஞ்சுக்கிட்டேன். ஏன்னா ஒருத்தன் நம்பி நம்ம முதுகுல குத்தும் போது தான் நமக்கு வலிக்கும். ஆனா இவன் தெரிஞ்சு போச்சு, இவன் எப்படிப்பட்ட ஃப்ராடுன்னு தெரிஞ்சதுக்கு அப்புறம், இவன் என்ன வேலைத்தானா பண்ணுவான்னு தெரிஞ்சதுக்கு அப்புறம் நான் இப்போ எதுவுமே பர்சனலாக ரொம்ப எடுத்துக்கிறது இல்லை, பெருசா எனக்கு வலிக்கும் இல்லை அப்படின்றாரு. அண்ட் அடுத்தா வந்து முதல் 2 வாரங்கள் நல்ல டீமுக்காக நான் விளையாண்டேன். ஏன்னா நான் முதல் 10 வாரங்கள் டீமுக்காக மட்டும்தான் விளையாடணும் அப்படின்னு வந்தேன். இப்பவும் அவர் டீமுக்குன்னா அவர் அமைதியாக தான் போவார். ஸோ முதல் 10 வாரங்கள் நம்ம டீம் ஃபுல்லாக, நம்ம ஃபோக்கஸ் ஃபுல்லாக டீமுக்காக தான் இருக்கணும், இண்டிவிஜுவல் கேம் அப்புறம் தான் காட்டணும்னு நினச்சேன். ஆனால் 2 வாரங்கள் தொடர்ந்து செருப்படி வாங்கும்போது, அதுவும் நம்ம சேதனாலாம் கேப்டன்சி வீக், அதை நம்ம முத்துக்குமரன் கேப்டனாக இருக்கும்போதெல்லாம் பயங்கரமாக செஞ்சார் இல்லையா. ஸோ தொடர்ந்து செருப்படி வாங்கினதுக்கு அப்புறம் தான் புரிஞ்சிச்சு, டே முட்டாள், நம்ம வந்து பாய்ஸ் டீம் பாய்ஸ் டீம்னு யோசிக்கக்கூடாது, நம்மளோட ஒரு இண்டிவிஜுவாலிட்டி நம்ம எந்த இடத்துலையும் விட்டுறக்கூடாது அப்படின்றது எனக்கு புரிஞ்சுச்சு. ஏன்னா அந்த கில்லர் காயின் டாஸ்க் வந்து எவ்வளோ மோசமாக இருந்தது, எவ்வளோ அக்ரெசிவாக இருந்தது அப்படின்றத நம்ம மஞ்சரி சொல்கிறாங்க. ஏன்னா இப்போ இந்த டாஸ்க்குன்றது ஆப்வியஸாக தெரியும் பசங்க பொண்ணுங்க அப்படின் போது ஃபிசிக் வைஸ் பசங்க வந்து ஸ்ட்ராங்காக தான் இருப்பாங்க. ஆனால் உங்ககிட்ட அதை கொடுக்கும்போது அந்த டாஸ்க்கை நீங்கள் பொண்ணுங்க கிட்ட அதை எப்படி ஹேண்டில் பண்ணி விளையாடுறீங்கன்றது அந்த டாஸ்க்கே. பட் நீங்கள் அதில் ரொம்ப கேவலமாக விளையாண்டிங்க, அது பார்க்கறதுக்கு ரொம்ப இதாக இருந்தது அப்படின் போது எஸ் நான் வந்து என் டீமுன்னு யோசிச்சிட்டேன், என் டீம் ஜெயிக்கணுன்றதுக்காக யோசிச்சேன். ஆனால் வாங்கின அடிக்கு அப்புறம் தான் எனக்கு புரிஞ்சுது, ஓகே நம்ம எல்லாத்துலேயும் வந்துட்டு இப்படி யோசிக்கக்கூடாதுன்றது. அண்ட் இப்போ முதல் வாரம் போகும்போது கேர்ள்ஸ் டீமுக்குள்ளே நான் அவங்களுக்காக விளையாண்டேன். ஏன்னா அந்த விஷயங்கள் தான் நான் மனசில் நான் படித்த விஷயங்கள். பெண்கள் எவ்வளோ கஷ்டப்படுறாங்க, அவங்களுக்கு யார் ஒருத்தரை வந்து ஒரு அடிமைப்படுத்தப்படுறாங்களோ அவங்களுக்கு தான் நம்ம குரல் கொடுக்கணுன்றதான் என் கருத்து. நான் அப்படி தான் பேசினேன். ஆனால் அடுத்த வாரம் நான் பசங்க டீமுக்கு வரும்போது டெஃபினட்டாக நான் என் டீமுக்காக விளையாண்டேன். என் பசங்க உன்னை நம்பி தான் இருக்கும், நீ இதை பண்ணு அதை பண்ணுன்னு சொல்லிட்டு என்னை மாட்டி விட்டுட்டு அவனுங்க வேடிக்கை பார்க்குறாங்க. ஸோ அதெல்லாம் எனக்கு புரிஞ்சிருச்சு. ஆனால் என் அறம் முக்கியமா இல்லை என்னோட விளையாட்டு முக்கியமானா இந்த விளையாட்டுக்குள்ள அறத்தை புகுத்தக்கூடாது. அவர் தெளிவாக சொல்லிட்டார். இப்போ ஒரு சீசன்லாம் எடுத்தோம் அப்படின்னா நான் இந்த கேமில் ஒரு அறத்தை கொண்டு வந்து ஒரு சீசன்ல அறம் வெல்லும் அப்படின்னு ஒருத்தர்லாம் எவ்வளவோ ட்ரை பண்ணாரு. பட் இங்கே வந்துட்டு நம்ம அறத்தை புகுத்தக்கூடாது. அதுக்கு வந்து அவர் சத்யராஜை வந்து ஒரு படத்துல இன்டர்வியூ எடுக்கும்போது அவர் சொன்னாராம், என்னோட கொள்கை வேற என் தொழில் வேறப்பா, என் தொழிலுக்குள்ள என் கொள்கையை கொண்டு வர மாட்டேன் அப்படின்ற மாதிரி நம்ம சத்யராஜ் சொன்ன ஞாபகம் அவருக்கு வந்ததாம். ஏன்னா இங்கே என்னோட கேம், என் கேமை நான் வேற மாதிரி விளையாடணும், என்னோட அறத்தை நான் எப்படி புகுத்தணுமோ அதை நான் வேற மாதிரி புகுத்தணும், ரெண்டையும் மிக்ஸ் பண்ணக்கூடாதுன்றதை நான் புரிஞ்சுக்கிட்டேன். என்னை வச்சு எப்படி கேம் விளையாடுறாங்க அப்படின்ற புரிதலும் எனக்கு இருக்கு. நான் எப்படி கேம் விளையாடணும், இந்த இடத்துல என்னை சுற்றி இத்தனை பேர் இருக்கும்போது என் கூடவே என் நண்பன் மாதிரி பயணிச்சு என்னை முதுகுல குத்துறவங்ககிட்டயும் நான் எப்படி விளையாடணுன்ற புரிதல் எனக்கு இருக்கு அப்படின்னாரு. ரொம்ப ஹாப்பியாக இருந்தது. ஏன்னா இன்னும் 2 வாரங்களில் இந்த பாய்ஸ் வர்சஸ் கேர்ள்ஸ் அப்படின்ற கான்செப்ட்லாம் போய் இவங்க எல்லாரும் மர்ஜ் ஆகி இண்டிவிஜுவல் கேம் ஆட போறாங்க. ஸோ இந்த புரிதல் அவருக்கு வந்துருச்சு இல்லையா, அதுவே ரொம்ப சந்தோஷம். ஏன்னா இந்த மனுஷன் இப்போ வரைக்கும் டீமுக்காக தான் விளையாடிட்டு இருக்காரு. லைக் டீமுக்கு எது கரெக்ட், ஏன்னா அவருக்கு தெரியும் டீமில் ஒரு பார்ட்டு தான் முத்து. முத்து மட்டும் சும்மா இண்டிவிஜுவலாக ஆடிக்கிட்டு பசங்க எல்லாம் வெளியே போயிட்டாங்க அப்படின்னா ஒரு டாஸ்க்குன்னு வந்துச்சுன்னு வைங்களேன், இப்போ பசங்க இல்லாமல் அவங்க எப்படி விளையாட முடியும்? இப்போதைக்கு நமக்கு இந்த டீம் தான் முக்கியம் அப்படின்றனால அந்த டீம் கான்செப்ட்ல டிராவல் பண்றார். பட் அவருக்கு அந்த புரிதல் தான் கூடவே இருந்து முதுகுல குத்துறதுனா விஷால்லாம் ரொம்ப பண்றாரு. எந்த கேப் கிடைக்குது முத்து ஒரு சின்ன சின்ன விஷயத்திலும் சின்ன சின்ன வார்த்தையிலும் முத்துவை காயப்படுத்தலாம், மக்கள்கிட்ட அவனை தப்பா ப்ரொஜெக்ட் பண்ணலாம் அப்படின்னு ட்ரை பண்ணிட்டு இருக்காரு. அவருக்கு ஜால்ரா தான் அருண். நம்மளோட விஷால் என்ன சொல்றாரோ அதுக்கு ஜால்ரா அடிச்சுட்டு போகலான்னு நினைக்கிறார் அருண். அண்ட் ரஞ்சித் நிறைய வன்மம் வச்சிருக்காரு மனசுல. இவன் மட்டும் பேர் வாங்குறான், இவன் சொல்ற ஐடியா தான் ஒர்க் அவுட் ஆகுது, இவன் சொல்ற ஐடியாவை ஏன் எல்லாரும் கேட்குறாங்க, அது நல்லதே இருந்தாலும் முத்துக்குமரன் சொல்றதை கேட்கக்கூடாது அப்படின்னு நம்ம ரஞ்சித் நினைக்கிறாரு. தீபக் வந்து ரொம்ப ஜென்யூனா இருக்கார். அவருக்கு பிடிக்கலையா, முத்து தம்பி நீ இதை பண்றது எனக்கு பிடிக்கலப்பா அப்படின்னு பிடிச்சிருக்கா, டே சூப்பரா பண்றடா, என்னடா அங்க விளையாடுற, செம்மையா இருக்குடா அப்படின்னு கொஞ்சுறாரு. ஸோ தீபக் எந்த இடத்துலையும் வந்துட்டு அங்கேயும் இங்கேயும் மாத்தி பேசுறதா இல்ல. தீபக் அண்ட் முத்தோட ஃப்ரெண்ட்ஷிப் நல்லா போயிட்டு இருக்கு. பட் ஜெஃப்ரி எல்லாம் எடுத்துக்கிட்டோம் அப்படின்னா ரொம்பவும் அட்டாச்மெண்ட் கிடையாது. பட் அதுக்குன்னு ஒருத்தர் காலை வாரிட்டும் போக மாட்டாரு. ஸோ இந்த அளவுக்கு பசங்க டீம்ல யார் யார் எப்படி அப்படின்றத முத்து ஐடென்டிஃபை பண்ணி வச்சு, எஸ் ஏன்னா இனிமேல் நீங்கள் இண்டிவிஜுவல் கேம் ஆட போறீங்க, உங்களோட தனித்துவத்தை பார்க்க ரொம்ப ஆர்வமாக இருக்கும். அண்ட் பாப்போம் இன்னும் வேற என்னெல்லாம் இன்ட்ரெஸ்டிங்காக நடக்குது அப்படின்றத அடுத்தடுத்த வீடியோவில் பார்க்கலாம். நன்றி.